தந்தை பெரியாரின் பிறந்தநாளை முன்னிட்டு போடியில் தமிழ் புலிகள் கட்சி சார்பில் 17ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் பேரணி அணிவகுப்பு நடந்தது. தந்தை பெரியாரின் 147வது பிறந்தநாளை முன்னிட்டு போடியில் தமிழ் புலிகள் கட்சி சார்பில் பெரியாரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு முன்னதாக அணிவகுப்பு பேரணியும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு அவரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.